வணக்கம் நான் தமிழ்மாறன் ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கத்தோட கல ஒருங்கிணைப்பாளர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வர செப்டம்பர் ஒன்றாந்தேதி வர ஞாயிற்றுக்கிழமை தாராபுரம் திருப்பூர் மாவட்டத்தில் சமவெளியில் வாசனை பயிர்கள் சாத்தியமே அப்படிங்கிற தலைப்பில் ஒரு மாபெரும் கருத்தரம் நடத்த இருக்கிறோம் நம்ம பார்த்திங்கன்னா காவேரி கூக்குரல் சார்பாக பார்த்திங்கன்னா தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம் அதாவது நம்ம மரக்கன்றுகள் வழங்குறது இல்லாமல் நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு கோடிக்கு மேலே மரக்கன்றுகள் வழங்கிட்டு இருக்கிறோம் கடந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு கோடி பன்னெண்டு லட்சம் இந்த வருஷம் ஒரு கோடி இருபத்தொரு லட்சம் நம்ம இலக்கு நிர்ணயித்து விவசாயிகளுக்கு மூணு ரூபாங்கிற விலையில் நம்ம கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கோம் நம்ம டிம்பர் மரங்களை கிட்டத்தட்ட பதினோரு கோடி மரங்கள் வரையும் வழங்கியிருக்கிறோம் இது தமிழகம் முழுக்க பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு மாவட்டங்கள்லேயும் ஒவ்வொரு தாலுகா வைஸ் பிளாக் வைஸ் மாதிரி பண்ணைகள் நிறைய உருவாகிருக்குது ஏற்கனவே பார்த்திங்கன்னா வரப்போகிறங்களில் விவசாயிகள் மரம் நடுறாங்க அல்லது வந்து பிளாக் பிளான்டேஷன் யாரால் விவசாயம் பண்ண முடியலையோ இல்லை ஒரு தொழிலில் இருக்காங்க வேலையில் இருக்காங்க அவங்க வந்து விவசாயம் ஆயிரணக்கான மாதிரி பண்ணைகள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மர விவசாயம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வந்து வருவ அது வரையிலையும் காத்திருக்காம அதில் வந்து ஊடு பண்ணி ஒரு மாத வருடம் வ வருமானம் வருட வருமானம் இப்படி வந்து எடுக்கிறதுக்கான ஆலோசனைகளை தொடர்ந்து நம்ம வழங்கிகிட்டு இருக்கோம் இதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து வந்து மத்திய அரசு ஆராய்ச்சி நிறுவனோட நம்ம இணைந்து செயல் செஞ்சுட்ருக்கோம் உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ்ஆர் கோழிக்கோட்டில் ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது அது வந்து ஸ்பைஸ் ரிசர்ச் அதாவது நறுமணப் பயிர்களோட ஆராய்ச்சி நிறுவனம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் போர்டு ஆஃப் இந்தியான்னு கொச்சியில் இருக்குது அவங்களோட இணைந்து செயல்பட்டுருக்கோம் அடுத்து பார்த்திங்கன்னா ஐஏ கச்சான்னு சொல்லிட்டு பெங்களூரில் அதாவது தேசிய அளவில் வந்து தோட்டக்கலைத்துறைக்கும் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்குது இவங்களுடன் தொடர்ந்து இணைந்து நம்ம நிகழ்ச்சியில் நடத்திக்கிட்டே இருக்கிறோம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா சமவெளியில் மெழுகு சாத்தியமே ஒரு மாபெரும் கருத்தரங்கும் ஒரே நேரத்தில் நாலு இடத்துல நடத்தணும் நம்ம அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து முக்கணி திருவிழா உணவுக்காடு வளர்ப்பு அப்படி சார்ந்த பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உணவில் வந்து இன்றைக்கி பழமரங் பழங்களையும் கொஞ்சம் சேர்த்துக்கணும் அப்போ தான் ஆரோக்கியம் இருக்குங்கிறதுக்காக நம்ம வந்து உணவுக்காடு வளர்ப்பை பற்றி ஜூன் இருபத்தி மூணாந்தேதி நம்ம வந்து புதுக்கோட்டையில் நடத்தினோம் இப்போ அடுத்த நிகழ்ச்சியாக தான் நம்ம செப்டம்பர் ஒன்றாம் தேதி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சமவெளியில் மரவாசனை பயிர்கள் சாத்தியமும் நடத்திருக்கிறோம் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா டிம்பர் மரங்கள் நட்டு ஏற்கனவே விவசாயிகள் இருக்கிறாங்க ஒரு ஆப்ஷேட்டில் இருக்குது அந்த இடத்துல நம்ம வந்து மிளகு நட முடியும் அந்த விவசாயிகள் மிளகு வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுந்து ட்ரைனிங் நடத்திட்டுருக்கோம் இன்றைக்கி முப்பத்தி ஏழு மாவட்டத்தில் மிளகு வந்து சாவடி பண்ணுறாங்க அதாவது மலைகளில் எந்த அளவுக்கு விளையுதோ அது அளவுக்கு ஈக்குவலாக நிறைய விவசாயிகள் அந்த ஈல்னு எடுத்துக்கிட்டாங்க மிளகில் அதே போல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டமாக மரவாசனை பயிர்னு என்னென்னா இப்போ ஜா ஜாதிக்காய் இருக்குது லவங்கப்பட்டை இருக்குது சர்வ சுகந்தின்னு ஒரு விஷயம் அதாவது பிரியாணி இறநீங்களாம் கேள்விப்பட்டிருக்கீங்க அது இருக்குது அடுத்து கிராம்பு இருக்குது இதையெல்லாம் சமவெளியில் சாத்தியப்படுத்தாங்க நிறைய விவசாயிகள் ஏற்கனவே தாராபுரத்தில்லையா அந்த ட்ரெயினிங் நடத்தினா தாராபுரத்தில் ஒரு விவசாயி ஜாதிக்காயை வந்து வளர்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடை பண்ணிகிட்டு இருக்காரு அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் சேலத்தில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இங்கேலாம் வந்து ஒரு சில விவசாயிகள் இந்த மரவாசனை பிறகு ஏற்கனவே பயிர் பண்ணி வெற்றி பெற்றிருக்கிறாங்க இப்போ அந்த விவசாயிகளோட அனுபவம் ப்ளஸ் முன்னோடி விஞ்ஞானிகள் இருக்காங்க அவங்க வந்து இதெல்லாம் சாத்தியம் தான் இதில் வந்து ஒரு நாற்பது டிகிரி டெம்பரேச்சரில் கூட இந்த மரவாசனை பயிரெலாம் வளரும் அதுக்கான சூழ்நிலை உருவாக்குனீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து வளர்க்க முடியும் அப்படிங்கிற அவங்களும் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த புராகிராமுக்கு வர விவசாயிகளுக்கு நேரடி ஒரு அனுபவத்தை கொடுக்கறாங்க விஞ்ஞானிகள் அவங்களுடைய டெக்னாலஜி சொல்லுவாங்க இது என்ன மண்ணில் வரும் என்ன மாதிரி தண்ணி வேணும் என்ன டியூரேஷனில் இது தண்ணி கொடுக்கணும் எவ்வளோ இடைவெளி நடணும் இதெல்லாம் வந்து விஞ்ஞானிகள் சொல்லிவிடுவாங்க முன்னோடி விவசாயிகள் ஏற்கனவே அறுவடை பண்ணிவிட்டு அவங்களுடைய அனுபவத்தை சொல்ல போகிறாங்க அதனால் இந்த ப்ரோக்ராமுக்கு புதுசாக வர்ற விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெல்ல தெளிவாக ஒரு வாய்ப்பு இதெல்லாம் நம்மளும் வந்து அறுவடை பண்ண முடியும் நம்ம பகுதியில்னு சொல்லிவிட்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிம்பர் மரங்கள் மட்டும் இல்லை இன்றைக்கி வந்து தமிழகத்தில் பல லட்சம் ஹெக்டர்ல தென்னை விவசாயிகள் இருக்கிறாங்க எல்லா மாவட்டத்திலயும் இருக்கிறாங்க ஒரு ஒரு பகுதியில் நம்ம வந்து வறட்சி மாவட்டம்னு சில சொன்னாலும் அங்கேயும் ஒரு பகுதியில் தண்ணி இருக்கிற விவசாயிகள் தென்னை பண்ணிட்டு அந்த தென்னையில வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வேலை இல்லை அப்படிங்கிற ஒரு எல்லா விவசாயிகள்ட்டுமே ஒரு கருத்து இருக்கு தென்னைக்கு வேலை இல்ல தேங்காய்க்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரெண்டாவது விஷயம் தேங்காயில பாத்தீங்கன்னா நோய் தாக்குதல் வருது இன்றைக்கி இன்றைக்கி நிறைய வந்து பாத்தீங்கன்னா கேரளா வில்ட்டு தஞ்சாவூர் வில்ட்டு அப்புறம் வெள்ளை தாக்குதல் இப்படி எல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா மோனோ கல்ச்சராக ஒரு பயிர் மட்டும் பண்ணிட்டுருக்காங்க வெறும் தென்னை மட்டும் பண்ணிட்டுருக்காங்க அந்த நிலத்தில் பல அடுக்கு பல பயிர் விவசாயம் பண்ணால் அந்த நோயிலேருந்து விடுபடலாம் இந்த விவசாயிகளும் பொருளாதாரத்தில் மேம்படலாங்கிற கருத்துக்களை வந்து முன்னோடி விவசாயிகள் விஞ்ஞானிகள்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த தகவலையும் இந்த கருத்தரங்கரத்தில் வர்ற விவசாயிகளுக்கு வந்து பகிர போகிறோம் அப்போ தென்னை விவசாயிகள் ஏற்கனவே டிம்பர் நட்ட விவசாயிகள் ரெண்டு பேருமே இந்த கருத்தரத்துக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவான க நம்பிக்கை கிடைக்கும் நம்ம தென்னைக்குள்ளே ஜாதிக்கையே வளர்க்க முடியும் நம்ம ஊர்லேயும் அப்படிங்கிற ஏன்னா ஏற்கனவே தென்னைக்குள்ளே ஜாதிக்கே வளர்த்த விவசாயி வந்து அனுபவத்தை சொல்ல போகிறாரு அப்போ ஜாதிக்காய்ங்கிறது பார்த்திங்கன்னா இது நம்ம நாட்டு பயிரே கிடையாது பிரிட்டிஷ்காரங்க பிள்ளை வந்து அவங்க காலத்தில் முந்நூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில் பிளைன்ஸ் தான் நட்டாங்க அது ஒரு மலையில் பயிர் கிடையாது கேரளாவில் அந்த லேண்ட் ஆப் நெட்மெர்க்னால் பார்த்தீங்கன்னா காலடி தான் காலடிங்கிறது வந்து ஒரு பிளைன் ஏரியா தான் அது வந்து எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அந்த காலடி வைக்கம் இதுதான் வந்து ஆர்ஜின் இங்கேருந்து மித்த பகுதிகளுக்கு பறவை இருக்குது இன்றைக்கி மலையில் வச்சுருந்தாலும் அங்கேயிருந்து எடுத்து வந்திருக்காங்க இதில் கேரளா யூனிவர்சிட்டி நிறைய ரிசர்ச் பண்ணி ஒரு நாலு விவசாயிகள் வந்து அஞ்சு விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து நல்ல ரகத்தை வச்சிருக்காங்கன்னு வந்து அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அந்த அஞ்சு விவசாயிகளுமே வந்து நம்ம நிகழ்ச்சியில் வந்து பேச போகிறாங்க அது மட்டும் இல்லை ஒரு விவசாயிக்கு வந்து யூஎன் அவார்டு கூட கொடுத்துருக்கு ஒரு பெஸ்ட் விவசாயின்னு சொல்லிட்டு அவர் ஜாதிகையை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அவருக்கு இலங்கையிலேருந்து வித வந்து போட்டு அது ஒரு உற்பத்தி பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அது ஒரு பெஸ்ட் வெரைட்டின்னு சொல்லியிருக்காங்க அந்த விவசாயம் இங்கே வர்றாரு அப்போ முன்னோடி விவசாயிகள்லாம் வந்து தங்களுடைய ஜாதிக்கையை பற்றி இது எப்படி வளர்க்குன்னு கருத்துக்களை சொல்ல போகிறாங்க அதனால் சமவெளியில் தென்னைக்குள்ளே பாக்குக்குள்ளே இந்த ஜாதிக்காயை மீ அதாவது ஜாதிக்காயை மட்டும் இல்லை அடுத்து வந்து சர்வ சொல்லக்கூடிய பிரியாணி பட்டையை அப்புறம் கிராம்பு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லவங்கப்பட்டை லவங்கப்பட்டை பார்த்திங்கன்னா வந்து தான் தொண்ணூறு சதவீதம் உலகம் புற போயிட்டுருக்கு அது எளிமையாக வந்து எல்லா ஊதியிலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு விவசாயி லவங்கப்பட்டை பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்போ எல்லா பகுதியிலும் இது பண்ண முடியும் அதை வந்து வலியுறுத்துற விதமாக இந்த கருத்தரங்கு இருக்கும் அப்போ வந்து புது விவசாயிகள் இது வர்றாங்கன்னா தென்னை விவசாயிகள் டிம்பர் விவசாயிகள் பாக்கு விவசாயிகள்லாம் வரும்போது அவங்களுக்கு தெளிவான ஒரு கருத்து வந்து இந்த கருத்தரங்கில் கிடைக்கும் அந்த நோக்கத்தில் தான் நம்ம இந்த கருத்தரங்கு நடக்கிறோம் காவேரி கூக்குரல் இயக்கம் தொடர்ந்து விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற விதமாக இந்த கருத்தரங்களை அது மட்டும் இல்லாமல் மரக்கன்றுகளை நம்ம வழங்கிக்கிட்டே இருக்கிறோம் இந்த ஜாதிக்காயும் சரி தான் நம்ம ஏற்கனவே பண்ணால் வந்து அந்த முக்கணி திருவிழாவில் இந்த ஹார்டிகல்ச்சர் கிராப்பு எல்லாத்தையுமே நம்ம வந்து படிப்படியாக அந்த விவசாயிகளோட அந்த நிறுவனத்தோட அதாவது மத்திய அரசுகளோட நம்ம புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணி எல்லாேருக்கும் நம்ம அந்த மரக்கன்றுகளையும் வழங்கிறது நம்ம தயாராக இருக்கிறோம் இது படிப்படியாக நடந்துகிட்டு இருக்குது ஏற்கனவே நம்ம முக்கணி திருவிழா பண்ணோம் இப்போ அடுத்தது வந்து பலாக்கன்று மாங்கன்றுலாம் பார்த்தீங்கன்னா ஐஏஎச்சரோட நம்ம புரிந்து ஒரு ஒப்பந்தம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறோம் நம்ம இதுவரிலையும் வந்து ஒரு டிம்பர் மரங்களில் ஒரு ரூபா விலையில் தமிழ்நாடு முழுக்க ஒரு நாற்பது நாற்று பண்ணியை வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அடுத்த கட்டமாக ஆர்டிகல்ச்சர் கிராப்பியும் நம்ம வந்து ஒவ்வொரு சாப்பிடுங் சிம்மே கொடுக்குறதுக்கு ஏற்பாடு இந்த ப்ரோக்ராமில் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு ப்ரோக்ராம் நடத்தி நோக்கம் என்னென்னா விவசாயிகளோட பொருளாதாரம் முன்னேறணும் அது மூலிமா மண் வளம் மேம்படும் அது மூலிமா சுற்றுச்சூழல் மேம்படும் அது மூலிமா பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆறுகளும் புதுப்பிக்கப்படும் இந்த நாலு நோக்கத்துக்காக தான் நம்ம தொடர்ந்து காவிரி கூக்கரில் களத்தில் இயங்கிக்கிட்டே இருக்குது ஒரு ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்திங்கன்னா மூணு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தொடர்ந்து இந்தமாரி நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டே இருக்கிறோம் இப்போ இது நடத்துனா அடுத்த ரெண்டு மாதத்தில் இன்னும் ஒரு நிகழ்ச்சி நடக்கும் அடுத்த ஒரு மாதத்தில் எப்படி தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சி நடத்தி விவசாயிகளை எல்லாத்தையுமே பொருளாதாரத்தில் வல்லுநர்களாக மாற்றுறதை நம்மளோட நோக்கம் நம்ம காவிரி கூக்குள் இயக்கத்தை மரம் சார்ந்த விவசாயத்தின் மூலிமா நம்ம இயல்பாக இருக்கிற அவங்களோட லாபத்தோட மனம் சார்ந்த விவசாயம் பண்ணால் மூணுலேருந்து அஞ்சு லாபம் அதிகம் கிடைக்குன்னு சொல்றோம் அதை நிரூபிக்கிற விதமாக தான் இந்த ட்ரைனிங் எல்லாமே நம்ம நடந்துகிட்டு இருக்குது நன்றி உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேட்கல அதாவது விவசாயிகள் எந்த அளவுக்கு எந்தளவுக்கு ஆர்வமாக இருக்காங்கன்னு கேட்குறீங்க அதுக்கு வந்து சான்றாக என்ன சொல்லணும்னா கடந்த ஜூன் இருபத்தி மூணாந்தேதி நம்ம முக்கணி திருவிழா நடத்தணும் உணவு காடு வளர்ப்பு மற்றும் முக்கணி திருவிழா அதில் ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் கலந்துக்கிட்டாங்க நம்ம வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கோம் அதிகபட்சமாக போன ப்ரோக்ராம் நடத்திட்டாங்க அளவுக்கு ஆர்வம் இருக்கும் மக்களுக்கு அதனால் அவங்களுக்கு தெளிவான தகவல் கொடுக்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே வருவாங்க இதுவும் ஒரு ரிஜிஸ்டர்டு ப்ரோக்ராம் தான் இது வரையிலுமே பார்த்திங்கன்னா நாலாயிரம் விவசாயிகள் ரிஜிஸ்டர் பண்ணிடுறேன் அந்த ப்ரோக்ராமுக்கு அதனால் இன்னும் இடம் இருக்குது நம்ம வந்து எவ்வளோ விவசாயிகள் வந்தாலும் அவங்களுக்கு நான் வந்து நம்மளுக்கு வந்து ஏற்பாடுகள் பண்ணி அவங்களுக்கு உணவு கொடுத்து அந்த கருத்தை அவங்க கேட்குறதுக்கு நம்ம வந்து சரியான ஏற்பாடுகள் பண்ண தயாராக இருக்கிறோம் விவசாயிகளுக்கு இப்போ நம்ம வந்து மரவாசனை பயிர்கள்ங்கிறது பார்த்தீங்கன்னா பெருசுபிள் கிடையாது நீங்கள் வந்து ஒரு மாங்காயோ இல்லை ஒரு கொய்யாக்காயோ வளர்த்தீங்கன்னா உடனே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நம்ம அதை வந்து அழிக்கணுங்கிற கட்டாயம் இருக்குது ஆனால் இந்த மரவாசனை பயிர்கள் எல்லாமே நீங்கள் வருஷ கணக்கில் சேவ் பண்ணி வச்சுக்க முடியும் இது வந்து ஜாதிக்காய்ங்கிறது அதை காய வச்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு எப்போ விலை இருக்குது விற்றுக்க முடியும் இது வந்து உலகம் புற தேவை இருக்குது உலகத்தில் எத்தனை நாடு இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ நூற்றுக்கணக்கான நாடுகள் எல்லாத்துலேயுமே வாசனை பொருள் யூஸ் பண்ண நாடே கிடையாது மிளகும் வாசனை பொருளும் யூஸ் பண்ணாத எந்த நாடும் கிடையாது பிரியாணி சாப்பிடாத எந்த நாடும் கிடையாது இப்போ பிரியாணி சாப்பிட்ற எல்லாருமே ஜாதிக்கா பத்திரி ஜாதி பத்திரி யூஸ் பண்ணுறாங்க அப்போ மரவாசனை பயிர்களுக்கு எப்போதுமே நமக்கு தேவை இருக்குது அந்த ஜாதி பத்திரிக்கும் தேவை இருக்குது அதுக்கப்புறம் வந்து பிரியாணி இலைக்கும் தேவை இருக்குது அடுத்து கிராம்பும் தேவை இருக்குது அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதிக்காய் விதை இருக்குது இல்லையா அது மருத்துவத்தில் மிகப்பெரிய தேவை இருக்குது உலகம் பூரா பயன்படுது மருத்துவத்தில் அதனால் தேவைங்கிறது மிகப்பெரிய அளவு இருக்குது இதோடய விலையும் குறையலை இது விலை வந்து படிப்படி அதிகரிச்சுட்டு தான் இருக்குது நம்ம சமவெளியில் சாத்தியம்னு சொல்கிறோம் சமவெளினா நம்ம ஹில்ஸ் இல்லைங்க பிளைன் ஏரியாவில் ந மரவாசனை பெறுகள் சாத்தியம்னு சொல்கிறோம் அது ஒரு சமவெளியில் தான் நல்லா இருக்கும் அங்கே நடத்துகிறோம் அங்கே ஒரு விவசாயி பண்ணியிருக்காரு அங்கே ஒரு விவசாயி இல்லை நாலஞ்சு விவசாயிகள் தாராபுரத்தில் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க ஜாதிக்காய் இருக்காங்க ஜாதிக்காய் லவங்கப்பட்டை ஜாதிக்காய் தான் கொஞ்சம் வந்து தான் கொஞ்சம் கிளைமேட் வேணும் லவங்கப்பட்டை சர்வ சுகந்திரம் எல்லா இடத்துலையும் நடலாம் அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நெல் இருக்குன்னு கூட அவசியம் கிடையாது எல்லா பக்கமும் ஏற்கனவே இருக்குது நம்ம வந்து அதை வந்து விவசாயிகள் வந்து இதில் ஒரு பொருளாதாரம் இருக்குதுன்னு தெரியாமல் இருக்குது அதை உணர்த்துக்க தான் இந்த ப்ரோக்ராம் நீங்கள் சுருள் பட்டுன்னு பார்த்தீங்கன்னா கடையில் எல்லா கடைகளையும் சுருள் இருக்குது எல்லாமே இலங்கையிலேருந்து தான் வருது நமக்கு நம்ம ஊரில் உற்பத்தி பண்ணும்போது நம்மளுடைய இறக்குமதி வந்து குறையும் அதுக்காக தான் அதையும் எடுத்துகிட்டு போகிறோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கேரளா கர்நாடகா அப்புறம் தெலுங்கானா ஆந்திரா இந்த மாநில முன்னோடி விவசாயிகள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூணு தேசிய நிறுவனங்கள் வராங்க அதில் வந்து ஐஏஎச்ஆர் வராங்க ஐஏஎஸ்ஆர் வராங்க அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைஸ் போர்ட் ஆஃப் இந்தியா இதை வந்து நம்ம வந்து வெறும் உற்பத்தி மட்டும் இல்லை அது எப்படி விற்பத்தி விலை விற் விற்பனை பண்ணலாம் அப்படிங்கிறது எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து அவங்க பேச போகிறாங்க ஒரு ட்ரேடர் வந்து அவர் விலையை பற்றி அவர் பேசுவார் இப்படி எல்லாமே இருக்குது அது மட்டும் பற்றில இப்போ ஜாதிக்கையை வந்து மழை காலத்தில் வருது அதை எப்படி உலர்த்துறது அப்படிங்கிறதுக்கு அதை ட்ரையரை உற்பத்தி பண்ணுற அந்த மேனுஃபேக்சர் வந்து பேசப்படுறது இல்லை எல்லா தரப்பட்ட மக்களும் இதில் வர்றாங்க இது வந்து மரவாசரி பயிர் மட்டும் இல்லை நம்ம அவகோடாவும் இதில் வந்து அறிமுகப்படுத்துகிறோம் அவகோடா வந்து பார்த்திங்கன்னா இது எதுவும் மலைப்பிரதேச பயிர்னு நினைக்கிறாங்க இது வந்து பார்த்திங்கன்னா அவகோடாங்கிறது ஒரு டிராபிக்கல் ரீஜனில் மெக்சிகோட நேட்டிவ் தான் அது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதை எடுத்துக்க ஆரமிச்சிங்கன்னா இது நல்ல கொழுப்பு இருக்குது நார் சத்தும் உள்ள ஒரு பழம் நிறைய பேர் வந்து மீட்டுக்கு ஆல்டர்னேட்டாக அவகோடா எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அந்த அவகோடா வந்து எளிமையாக வந்து சமவெளியில் விளைவிக்க முடியும்னு சாத்தியப்படுத்துக்க ஒரு நாற்பது ஏக்கரில் ஹைட்ராபாட்டில் ஒருத்தர் வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கார் அவகோடாவை அவர் வந்து இதில் பேசுகிறார் இது சமவெளியில் டிராபிக்கல் ரீஜனில் கூட இது வளரும் அப்படிங்கிறதுக்கு ஏன்னா நிறைய வெரைட்டி இருக்குது பதினஞ்சு வெரைட்டி இருக்குது சமவெளிக்கேற்ற வெரைட்டி அவங்க வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க மிளகு வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ வரலையும் பத்து வருஷமாக ட்ரைனிங் நடத்திக்கிட்டே இருக்கிறோம் கிட்டத்தட்ட பத்து ட்ரைனிங் நடத்த ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து முப்பத்தி ஏழு மாவட்டத்துலையும் நமக்கு மிளகு வந்து மாடல் ஃபார்ம் இருக்குது நான் வந்து இதை பற்றி சொல்ல மாடல் ஃபார்மே இருக்குது போன வருஷம் நாலு மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் நடத்தினோம் இந்த வருஷமும் நடத்தியிருக்கோம் அதனால் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கும் மிளகுங்கிறது நூறு சதவீதம் சாத்தியம் மிளகுல நிறைய வெரைட்டி இருக்குன்னா அது சமவெளிக்கு ஏற்ற வெரைட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம் கறிமுண்டா ஒரு வெரைட்டியும் பன்னீர் ஒன்றுங்கிற வெரைட்டியும் சமவெளியில் கொடுத்துட்ருக்கோம் மித்த வெரைட்டிலையும் பரிச்சயத்தை வைக்க சொல்கிறோம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா விவசாயிகள் ஏற்கனவே அவங்க வந்து நட்டு அதில் வந்து அறுவடை பண்ணி வெற்றி பெற்ற விவசாயிகள் வச்சால் நம்ம நடத்துகிறோம் நம்மளாக வந்து ஒரு கருத்தை திணிக்கலை இப்போ நான் சமவெளியில் சொல்கிறேன் எல்லாமே சமவெளியில் ஏற்கனவே இருக்குது புதுக்கோட்டை மாட்டோம் உங்களுக்கு தெரியும் புதுக்கோட்டை ஒரு ட்ரையான ஏரியா அங்கே வந்து நீங்க வந்து லவங்கப்பட்டையும் இருக்குது சர்வ சுகந்தியும் இருக்குது ஜாதிக்காயை அங்கே விளையுது கிராம்பு மட்டும்தான் கொஞ்சம் சூழ்நிலை வரணும் அதுக்கு நம்ம வந்து இந்த செடியெல்லாம் வளர்த்த பிறகு கிராம்பு நட்டோம்னா அதுவும் வந்துடும் கிராம்பு மட்டும்தான் சமவெளியில் வந்து நேரடியாக நட முடியாது அது ஒரு மைக்ரோ கிளைமேட் உற்பத்தி பண்ண பிறகு அதை நட்டிங்கன்னா அதுவும் வந்துடும் இல்லைங்க நான் தென்னைக்குள்ள ஜாதிக்காய் எதுக்கு நம்ம ஃபோக்கஸாக எடுத்துகிட்டு போனால் ஜாதிக்காய் நடனம் ஜாதிக்காயை சுற்றி நாலு மரம் நடணும் அதுக்கான ஒரு க மைக்ரோ கிளைமேட்டு வேணும் அப்போ ஜாதிக்கையை நுட்டுட்டு சுற்றி வந்து ஒரு லவங்கப்பட்டையோ ஒரு சர்வ சுகந்தியோ ஒரு கிராம்போ நடும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாலு கிராப்பு வரும் அப்போ வந்து கூடுதல் வருமானம் மட்டும் இல்லை ஜாதிகாயத்தை சூழ்நிலையும் அங்கே கிடைக்கும் அதனால தான் நாளையும் சேர்த்து ப்ரமோட் பண்ணுறோம் அதாவது நம்ம வந்து வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் விவசாயிகள் மேலே நம்மகிட்ட மரம் எடுத்து நட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே நான் சொல்கிறேன் இது மொத்தமாக வரையும் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாயிகள் வந்து மரம் சார்ந்த விவசாயி மாறி இருக்காங்க தமிழ்நாடு கர் க தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தேழு மாவட்டத்தில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் கர்நாடகாவில் ஒம்போது மட்டும் தான் நம்ம பண்ணுறோம் இது ரெண்டையுமே சேர்த்து ரெண்டு லட்சம் விவசாயிகளுமே நம்மள்கிட்ட இருக்கிறாங்க இது நம்ம வந்து மரக்கன்று கொடுக்கறது மட்டும் இல்லைன்னா நம்ம வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நம்முடைய பணியாளர்கள் போய் நேரடியாக இலவச ஆலோசனை கொடுக்குறாங்க மரக்கண்ணை வந்து என்ன மண்ணுக்கு என்ன மரம் நடணும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் நடணும் என்ன ஊடு போயிடணும் எல்லாமே நம்ம பணியாளர்கள் வந்து தொடர்ந்து ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அதனால் வந்து அதுவும் சரியாக போயிட்டே இருக்குது இந்த கருத்தரங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை சேர்ந்த தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்கள் துவங்கி வைக்கிறாங்க அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கைள்வீழி செல்வராஜும் கலந்துக்கிறாங்க இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதிக்க அவர் ஒரு கிருஷ்ணங்குட்டி அப்படின்னு சொல்லி நம்முடைய மின்சாரத்துறை அமைச்சர் அவங்களும் இந்த ப்ரோக்ராம் வந்து கலந்துக்கிறாங்க அதனால் அனைத்து பகுதி விவசாயிகளும் தென்னை விவசாயிகளும் பாக்கு விவசாயிகளும் டிம்பர் மர விவசாயிகளும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் செப்டம்பர் ஒன்றாம் தேதி ஸ்ரீ லக்ஷ்மி மகால் அதாவது தாராபுரம் டு மூடன்னூர் ரோட்டில் இருக்கிற ஸ்ரீ லட்சுமி மகாலில் இந்த ப்ரோக்ராம் நடக்க இருக்குது அவங்க வந்து சேர்மேன் அவங்க இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஒரு தென்னை விவசாயி என் தொண்டாமுத்தூர் பகுதியில் இருக்கிறாங்க இவங்களும் ஜாதி கையில் எடுக்கிறாங்க இவங்க அவங்களுடைய விவசாயி அவங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க வணக்கங்க என் பேர் குமார் ஆ வணக்கங்க என் பேர் குமார் நான் தொண்டாமுத்தூர் பகுதியில் இருக்கிறேன் வெள்ளிங்கேரி உலக உற்பத்தியாளர் நிறுவனத்துடைய இப்போ இருக்கிறோம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறுபத்தி மூணு பேர் உறுப்பினராக இருந்து இந்த வெளிக்கிரிவாளர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பித்து இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அளவில் நம்பர் அதே மாதிரி அகில இந்திய அளவில் ஒரு எட்டாவது இடத்துலேயுமே இருக்கிற அளவுக்கு நம்ம அந்த உற்பத்தியாளர் நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறோம் லாஸ்ட் இயர் பார்த்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு கோடி ரூபாயில் வர்த்தகம் செஞ்சுருக்கிறோம் அந்தளவுக்கு ஒரு ஒரு பெரிய வெல் எஸ்டாப்ளிஷாக இருக்குது இப்போ நாங்கள் வந்து இப்போது இருக்கிறத வந்து தென்னை மரம் மட்டும் நாங்கள் பயிரிட்டு பண்ணிட்டு இருந்தோம்னா அதில் வந்து வருமானம் குறைவாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போதே இப்போ இந்த சமவெளியில் வந்து மரப்பயிர் சேர்த்து பண்ணலாம் பூடுபயிராக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்தது அதுக்கு நாங்கள் அந்த ட்ரெயினிங்கில் நடக்கிற இடத்துக்கு நாங்கள் போய் அதை பற்றி நல்லா தெரிஞ்சுட்டு இப்போ நான் என்னுடைய தோட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கருக்கு வந்து நாங்கள் வந்து இந்த ஜாதிக்காய் நான் நட்டுருக்குறோம் வெறும் ஜாதிக்காய் தென்னை மரத்தில் ஜாதிக்காய் மட்டுமல்ல அந்த ஜாதிக்காயை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பாக்குமரம் ஒரு எட்டு பாக்குமரம் ஒரு நாலு மரம் மரம் இருக்குன்னா அதில் வந்து ஒரு எட்டு பாக்குமரம் ஒரு நாலு வந்து வாழைக்கன்று ஒரு நாலு கருவேப்பிலை ஒரு நாலு ப்ளஸ் வந்து ஒரு ரெண்டு வந்து ஜாதிக்கை வந்து சென்ட்ரலில் ஒன்று இது மரம் சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்க வேண்டி அந்த கிளைமேட்டு வந்து நல்லா இருக்கணுங்கிறக்காக இந்த மரங்களெல்லாம் வளர்த்துற போது அங்கே ஜாதிக்க நல்லா வரும் ஏன்னா மலையில் மட்டும்தான் வருதா அப்படின்னு இல்லாமல் நம்முடைய சமவெளியில் இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இது நிறைய இங்கே பார்த்து தெரிஞ்சிட்டோம் அப்போ அது மூலிமா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாதிக்காய் மரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு தினமரத்துடைய ஈல்டு நம்மளுக்கு கொடுக்குது அப்போ நம்ம அதை வந்து இன்னும் விவசாயிகளுக்கு வந்து அதை நாங்கள் பரவாயில்ல எங்களுடைய பகுதி விவசாயி எங்கள் உறுப்பினர்களுக்கும் எல்லாத்துக்கும் தகவல் பண்ணி நாங்கள்லாம் நடக்க ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம் இந்த வர் இந்த வர்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி நடக்கிற இந்த இதில் பெருவாரியான நம்ம விவசாயிகளை வந்து கலந்துட்டு பயன்பெறும்மா நம்ம கேட்டிருக்கிறோம் தாராபுரத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரத்தில் லட்சுமி மகா ஸ்ரீ லட்சுமி மகாலில் வந்து நடக்குது செப்டம்பர் ஒன்றாந்தேதி எல்லாம் மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோங்க நன்றி